அடுத்தது துலா லக்னம். துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து எப்போதுமே ஒரு விஷயம் சொல்கிறது, கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவில், அங்கே உள்ள சனி பகவானை போய் வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு மிகப்பெரிய விசேஷம் நடக்கும்.
ம் ம் ம்
அதே மாதிரி எங்கே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில், உங்கள் ஊருக்கு பக்கத்தில் எங்கே கும்பாபிஷேகம் நடந்தாலும் அதில் போய் கலந்துக்கிட்டு அந்த கோபுர தரிசனம் பண்ணுறது வந்து இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆசைகளை பூர்த்தி பண்ணி வைக்கும்.
ஓ,
யார் கும்பாபிஷேகத்தை பார்க்குறாங்களோ இல்லையோ, வழிபடுறாங்களோ இல்லையோ, இந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்க செஞ்சாங்க அப்படின்னா 100% அவங்க வாழ்க்கையில் பெரிய மாற்றம் நடக்கும்.
துலா லக்னம்.
நீங்கள் குறிப்பிட்டு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து இப்போ குழந்தை பிறக்கிற நேரமோ இல்லை வந்து திருமணம் நடக்கிற டைம்லேயோ பக்கத்துலேயே எங்கேயோ ஒரு இடத்துல கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கோ இல்லை கோவிலில் விசேஷம் நடக்கிறதுக்கோ ஒரு வாய்ப்பு இருக்குது.
சிறப்பு. ம் ம்
பார்த்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து கரெக்டாக இருக்கும்.
ம் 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 ம்
அப்போ பொதுவாக இவங்க வந்து இந்த ரெண்டு விஷயம், கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயிலில் உள்ள சனி பகவானை வழிபடுறது, அதே மாதிரி வந்து கும்பாபிஷேகம் பார்க்குறது, இதெல்லாம் வந்து துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய இறைவனாகவும் செயல்படுவாங்க.
ம் துலா லக்னம். ம்.